என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதினேழாம் நாள் செவ்வாய்க்கிழமைக்குரிய தினபலன்களை பார்க்க போகிறோம். இந்த நாளில் என்ன விசேஷம்? இன்னைக்கு குமார சஷ்டி, சஷ்டி விரதம். இது இந்த நாளில் சஷ்டி விரதம் இருக்கணும். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி என்ற அந்த முருகப்பெருமானை இன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுவதனாலே நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மனசில் இருக்கக்கூடிய கவலைகளெல்லாம் விலகணும் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கணும். அதற்கு இன்னைக்கு விரதம் இருந்து அவரை வழிபடுங்கள். மேஷராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போயிட்டு இருக்கார். அதுக்கு பேர் பாருங்க, பூர்வ புண்ணிய ஸ்தானம். நம்ம போன ஜென்மத்தில் என்ன புண்ணியங்கள் பண்ணினோமோ அதனுடைய பலனையெல்லாம் இன்னைக்கு அனுபவிப்போம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் தர்மம் செய், தானம் செய் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம செய்த தர்மம் தானம் இன்னைக்கு நம்மளை காப்பாற்றும், நம்ம சந்ததியை காப்பாற்றும். இன்னைக்கு அதனால உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. ரொம்ப நாளாக வீட்டில் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கோங்க, புத்திர பாக்கியம் இல்லாமல் போயிருச்சுங்க இப்படி இப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு இன்னைக்கு மருத்துவ ஆலோசனையினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கும். பெண்கள் அதனால மனமகிழ்ச்சியா நீங்க செய்யக்கூடிய வியாபாரத்தில் ஒரு லாபத்தை கண்டு நீங்க சந்தோஷப்பட போறீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் ஹையர் எஜுகேஷன் விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் இன்னைக்கு விலகும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய அனுகூலம் இப்போ ராசிக்கு வந்துட்டார். சுக்கிர பகவான் ராசியான மனிதர்னு உங்களுக்கு பேர் கிடைக்கும். ஒரு முக வசீகரம் கிடைக்கும், ஒரு அழகு பெருகும். கைனகாலஜி பிராக்டிஸ் பண்ணக்கூடிய டாக்டர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். அழகு கலை நிபுணர்களுக்கு வாடிக்கையாளர்கள் பெருகுவார்கள். கலைஞர்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் நடித்த படங்கள், நீங்கள் நடித்த நாடகங்கள், இதில் ரொம்ப நல்ல ரோல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பேர், ஒரு ரெகக்னிஷன் உங்களுக்கு கிடைக்கும். வியாபார யுக்திகளை இன்னைக்கு அழகாக பயன்படுத்துவீங்க. படிக்கிற மாணவர்களுக்கு ஞாபகத்திறன் அதிகரித்து டீச்சர்ஸ்கிட்ட நல்ல பேர் வாங்க போறீங்க. மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசிக்காரங்களுக்கு மூன்றாவது ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நீங்க முயற்சிக்கிற காரியங்களிலெல்லாம் வெற்றி கொடுப்பார்.
உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுக்க ஒரு முக்கியமான முடிவை இன்னைக்கு எடுப்பீங்கன்னு இருக்கு. இந்த குரு சண்டாள யோகம் இப்போ நடந்துட்டு இருக்கு. அது பெரிய அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல், பிசினஸ்ல ஜெயிக்கக்கூடிய ஒரு தந்திரம் அப்படின்னு நீங்க ஜமாய்க்க போறீங்க இந்த நாள்ல. பெண்களுக்கு ஆபீஸ்ல இன்னைக்கு டிரான்ஸ்பர் அமையலாம். கடகராசி அன்பர்களே, தெய்வீக மனம் கமிழும் ஒரு வாழ்க்கையை இன்னைக்கு கடவுள் கொடுக்கிறார். இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். இன்னைக்கு முருகனுடைய நாமங்களை சொல்லிகிட்டே இருக்கணும். இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காருன்னா உங்க குடும்ப வாழ்க்கையிலேயே முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் இருக்குன்னு அர்த்தம். அதனால இன்னைக்கு தெய்வ வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நீங்க குழந்தை பாக்கியம் அமையும். உங்க பய உங்க செயல்களில், உங்க பேச்சில் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இன்னைக்கு அதிகரிக்கும். புதிய தொழில் துவங்கக்கூடிய முயற்சியில் இறங்க போறீங்க. நல்ல ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு இப்போ வந்து சேரப்போகுது. நல்ல நாள். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், சந்திர பகவான் உங்கள் செயல்களில் ஒரு புதிய வேகத்தை உருவாக்கி தரப்போறார். புதுசா வீடு மனை வாங்கணுங்கிற எண்ணம் சிலருக்கு பெருகும். சகோதர உறவு மிக இனிமையாக இருக்கும். பூர்வீக சொத்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அது வந்து சேரும். நல்ல தன லாபம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில திட்டமிட்டு செயல்படுவீங்க. எப்பவுமே சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு குணம், எல்லா விஷயத்திலும் திட்டமிட்டு செயல்படுவது. அந்த குணம் உங்களுக்கு இன்னைக்கு பெரிய வெற்றியை பெற்று தரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் ஃபாரின்ல போய் படிக்கலாமா அப்படிங்கிற முயற்சிகளை மேற்கொள்ள போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நாள் கலைஞர்கள், எழுத்தாளர்கள் நல்ல பேர் வாங்குவீங்க. குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நல்ல வேலை கிடைச்சி உங்க வருமானம் பெருகும். சரியான வேலை இல்லைங்க, எனக்கு வருமானம் இல்லைங்கன்னு சொன்னவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், வருமானம் பெருகும். இதுவரை திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது திருமணமும் கைகூட போகுது. அது உங்களுக்கோ உங்க குடும்பத்தாருக்கோ. திருமண தடைகள் இருந்தால் திருமண தடைகள் விலகி திருமணம் கைகூடும். உணவு விஷயத்தில் கவனமா இருங்க. சிலருக்கு ஃபுட் பாய்சன் ஆகக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்கு. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ்ல இன்னைக்கு ஒரு பெரிய வெற்றியை பெறுவீர்கள் அப்படின்னு இருக்கு. சமூக வலைத்தளத்தில் உங்களுக்கு நிறைய ஃபாலோயர்ஸ் இன்னைக்கு பெருகுவாங்க. எடுக்கிற முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. நல்ல தன லாபம் இருக்குங்க. எதுக்கும் அதிக ஆசைப்படாம நீங்க வந்து மாடர்னிட்டியும் விரும்புவீங்க, கல்ச்சரையும் விரும்புவீங்க, ட்ரெடிஷனையும் விரும்புவீங்க. அதுக்கு தகுந்த வெற்றிகள் உங்களுக்கு நீங்க வருங்க. நல்ல பெயர் கிடைக்குங்க.
வெளி உலகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுங்க. இன்னைக்கு நல்ல நாள். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆதாயகரமான விஷயங்கள் உண்டு. இந்த நாளில் கண் திருஷ்டி அதிகம் உங்கள் மேலே விழுது. அதனால அதற்குரிய பரிகாரங்களை நீங்கள் பண்ணிக்கிடணும். சுத்தி போடணும், அதுதான் முக்கியம். விருச்சிக ராசி என்பர்களே, இந்த நாள் சந்திர பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார். ராசிநாதன் செவ்வாயோடு சேர்ந்து சந்திரன் பயணம் பண்றார். அப்படின்னா உங்களுக்கு தர்மஸ்தானாதிபதி சந்திரன் உங்களுடைய ராசிநாதனோடு சேர்ந்து கர்மஸ்தானத்தில் இருக்காருன்னு சொன்னா உங்க முன்னோர்கள் செய்த புண்ணியம் இன்னைக்கு ஒரு உயர்ந்த வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. உங்க செயல்களில் ஒரு ஸ்ட்ராங்கா நீங்க இருக்க போறீங்க. நல்ல பிஸ்னஸ் யுக்திகள் நீங்க பயன்படுத்துவீங்க. உங்களுக்கு பெரிய வெற்றிகள் காத்திருக்கு. நீங்க செய்யக்கூடிய செயல்களில் தொடர்ச்சியாக செய்கிற போது இன்னைக்கு வெற்றி உண்டு. ஏன்னா உங்களுக்கு ஸ்திரராசியிலே இன்றைக்கு சந்திர பகவான் அமர்கிறார். நல்ல நாள். வியாபாரத்தில் குடும்பத்தில் எல்லாத்தையும் நிம்மதி உண்டு. தனுசு ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் செல்வதனாலே பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிற யோகம் உண்டு. ஃபாரின்ல போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க இன்னைக்கு தேடுவீங்க. வாய்ப்புகள் கைகூடும். முதல் திருமணம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இரண்டாவது திருமணம் கைகூடி வரும். பிள்ளைகள் வளர்ச்சி மன நிம்மதியை தரும். மகர ராசி என்பர்களே, இந்த நாள்ல எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போய்கிட்டு இருக்காரு. திருமண உறவுல விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவி உறவுல இன்னைக்கு சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால மௌனமாக இருப்பதுதான் உங்களுக்கு நல்லது. வியாபாரத்துக்கு தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். பிஸ்னஸ் செய்வதற்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நல்ல நாள். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஞாபகத்திறன் வளரும். பெண்களுக்கு இந்த நாள் ரொம்ப சுபமான செய்திகள் கொண்டு வரும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். கும்பராசி என்பர்களே, சந்திர பகவான் இப்போ உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்களை பார்க்கிறார். செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்திலிருந்து பார்க்கிறார். ராசியில ராகு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்கணும்னு ஆர்வம் வரும். நேற்று வரை இருந்த தடைகள் எல்லாம் இன்னைக்கு விலகும். தடைக்கல்லும் எனக்கு ஒரு படிக்கல்லப்பான்னு சொல்ல போறீங்க. அவ்வளவு பெரிய விஷயங்கள் சாதிக்க போறீங்க. வருமானம் பெருகும், நல்ல நாள். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், நல்ல நாள். ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. மீனராசி என்பர்களே, முக்கியமான ஒரு வேலையில உங்களுக்கு இருந்த ஒரு தடங்கல் இன்னைக்கு விலகும். ஆனா ஆபீஸ்ல ஒரு நெருக்கடி இருக்கத்தான் செய்யும். சில பகைவர்கள் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி பண்றாங்க, கூட இருந்தே கெடுதல் பண்றாங்க. அதை புரிஞ்சுக்கிடுங்க. ஹவுசிங் லோனுக்கு அப்ளை பண்ணுவீங்க, சாங்ஷன் ஆகும், அந்த அமைப்புகள் உண்டு. இந்த நாள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிடணும். பெண்களுக்கு சகல காரியங்களும் சாதகமாக அமையும். அன்பர்களே, நாளைய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.